Hello friends, welcome to my channel. Kidnap episode two. Episode டூவோட ஸ்டார்டிங்கில் அப்படியே ஒரு பையன் ஓடிக்கிட்டே இருக்கான். அவனை யாரோ துரத்துற மாதிரி இருக்குது. அப்பா காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்திக்கிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா அது யாரும் இல்லை, நம்ம கியூ. அப்படியே பயந்து போய் கண்ணை மூடிட்டு கத்திட்டே இருக்க டக்குன்னு மின் அவன் வாயை மூடிட்டான். வாயை மூடிட்டு ஷூட் பண்ண மாதிரி பண்ணலாம்ல, ஸோ அதுதான் கண்ணுலேயே பேசாதடா அமைதியாரு அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி சொல்லிட்டே இருக்க கியூ அப்படியே ஒரு மாதிரி இருக்கான். ஆ நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு மின் சொல்கிறான். சரி ஓகே, உனக்கு பணத்தை நாங்கள் சீக்கிரமாக செட்டில் பண்ணிடுவோம், நீ அதுக்கான ப்ரூஃப், அதாவது அவனை கொலை பண்ணிட்டேங்கிறதுக்கான ப்ரூஃபை வந்து நீ என்கிட்ட கொடுத்துரு, நீ எதுவும் கில்ட்டியெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத, சரியா, நீ பண்ணது ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ முதல்ல எங்களுக்கு அனுப்புன்னு சொல்ல சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி அவன் ஜேம்ஸ் கிட்டே பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டான். கட் பண்ணிவிட்டு அப்போ தான் கியூ வாயிலேருந்து கை எடுக்கிறான். கியூக்கு அவ்வளோ ஒரு பயம், பயந்து போய் அப்படியே மின்ன பார்த்துட்டே இருக்க, இங்கே பாரு, இதுக்கப்புறம் நீ என் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, இதுக்கப்புறம் நீ தயவு செஞ்சு வெளியே யார் கண்ணிலையும் படாத, கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் உன்னை கொலை பண்ணுறதுக்கு சுற்றிட்டு இருக்காங்க, எப்படியும் உன்னை கொலை பண்ணிடுவாங்கன்னு சொல்லி அவனை எப்படியோ ஒரு வழியாக கடத்தி கூட்டிகிட்டு வந்துட்டான் இவன் வீட்டுக்கு. மூஞ்சியெல்லாம் கவர் பண்ணி அவனை ஒரு வழியாக அந்த காரில் தூக்கி போட்டுட்டு வந்து தொலைங்கிற மாதிரி அவனை அப்படியே இழுத்துட்டே வர, அவன் விடுறா விடுறான்னு கத்திட்டே வரான். முதல்ல வாயை மூடிட்டு வா அப்படின்னு சொல்ல, நீ எதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு அவன் கேட்குறான். நீ என்னை அடிக்கிறதுக்கு தானே வந்த, எதுக்காக ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன்னு சொல்ல, ஸோ அதனால் என்ன, உனக்கு என்ன வேணாலும் பண்ண நான் வந்திருப்பேன், ஆனால் இப்போ என் மைண்டு மாறிடுச்சு, ஒழுங்காக உள்ளே போய் தொலை அப்படிங்கிற மாதிரி அவனை பிடிச்சி அப்படியே வீட்டுக்குள்ளே தர தரன்னு இழுத்துட்டு போகிறான். கியூக்கு வரக்கு விருப்பமே இல்லை, என்னடா இவன் இப்படி பண்ணுறானேங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே நிற்க, வா அப்படின்னு சொல்லி அவனை அப்படியே ஒரு வழியாக வீட்டுக்குள்ளேயும் கூட்டிகிட்டு வர, சுற்றி சுற்றி பார்த்துட்டு தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குமான்னு தான் கியூ பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு வழியாக இவன் வீட்டுக்கு இவன் கூட்டிகிட்டு வந்துட்டான். அதுவும் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு உள்ளே வரவும் சுற்றி சுற்றி அந்த வீட்டை பார்த்துட்டே இருக்கான். எதுக்கு ஏன் இப்படி பார்த்துட்டே இருக்க, இதுக்கப்புறம் நீங்கள் தான் இருக்கணும், என்னால் இங்கெல்லாம் இருக்க முடியாது, என்னை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல, என்னது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அப்படியே தள்ளிட்டு அவன் பின்னாடியே வந்துக்கிட்டே இருக்க, என்ன சொன்ன, ஏன் பின்னாடி போய்கிட்டே இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க, நான் உன் கையை கட்ட அவக்கு தான் வந்தேன், நீ பாட்டுக்கு பின்னாடியே போயிட்டு இருக்கேன்னு சொல்ல, ஓ அதுக்கு தான் வந்தியா, சரி ஓகேங்கிற மாதிரி அமைதியாக இருக்க, நீ ரொம்ப வித்தியாசமாக இருக்க, நீ என்னை நம்புறியோ இல்லையோ அதை பற்றி எனக்கு தெரியாது, நான் கண்டிப்பாக நான் ஹர்ட் பண்ணுறதுக்காகலாம் இங்கே கூட்டிகிட்டு வரல, கொஞ்ச நாள் நீ என் கூட இரு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் சரியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து மின் சொல்ல, சரி ஓகேங்கிற மாதிரி கியூ தலையாட்டுறான். அப்புறம் அவன் கை கட்ட அவுத்து விட அவன் மின்னை பிடிச்சி தள்ளி விட்டுட்டா அப்படியே டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளியே ஓடி போயிட்டான். அட பாவி எங்கடா போகிற, நில்லடா நில்லடான்னு மின் கத்திட்டே இருக்க, வேக வேகமாக கீழே இறங்கி வந்து அப்படியே டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளியே போக ட்ரை பண்ணுறான். அதுக்குள்ளே ரோடு வரைக்குமே வந்துட்டான். அவனை விடுற மாதிரி தெரியல நம்ம மின்னு. அப்படியே தூக்கி அவனை தோளை போட்டுட்டு வீட்டுக்குள்ளே இழுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்க, விடுறா என்னை விடுறா விடுறான்னு சொல்ல அவனை ஒரு வழியாக கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்குள்ளேயும் போட்டான். எதுக்கு இப்படி கத்திட்டே இருக்க, உனக்குலாம் அறிவு இருக்கா இல்லையா, என்ன சொன்னாலும் உனக்குலாம் புரியாதா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க, நீ என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல அவன் காலையும் பிடிச்சி கட்டி வச்சுட்டான். ஏ விடுறா, காலை ஏன்டா கட்டுற, விடுறா விடுறான்னு சொல்லி கீ ஒரு பக்கம் கத்திட்டே இருக்க, நான் உன்னை விட மாட்டேங்கிற மாதிரி காலையும் டைட்டாக கட்டிட்டு கையையும் டைட்டாக கட்டிட்டான். என்னை போக விடு போக விடுன்னு ஒரு மாதிரி இவன் கத்திக்கிட்டே இருக்கான். கொஞ்ச நேரம் அமைதியாக இருப்பியா மாட்டியா அப்படின்னு சொல்ல அவன் அமைதியாக இருக்க மாதிரி தெல்லாம் கத்திகிட்டே இருக்கான். இப்படியே விட்டால் நாம மாட்டிக்குவோன்னு நினச்சான் போல். ஸோ அவன் வாயை வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக அந்த செல்லோ டேப் மாதிரி இருக்கும்ல, டேப் பிளாக்ல டேப் ஒன்று எடுத்து அப்படியே அவன் வாய் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டான்.
அப்பையும் நம்ம கியூ சும்மா இருக்க மாதிரி தெரில, ம்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கான். நீ வாயை மூடுன்னு சொல்லி கையில் ஒரு கத்தி எடுத்து அவனை பார்த்துட்டே இருக்கான். உயிரோடு இருக்கணும்னா நீ வாயை மூடிட்டு இரு, இல்லைனா கத்துடா அப்படிங்கிற மாதிரி மின் அவனை பார்த்துட்டே இருக்க அவன் அப்படியே படுத்துட்டான். கத்தி எடுத்துகிட்டு பக்கத்தில் போக அவன் ரொம்ப பயந்துகிட்டே இருக்கான். இங்கே பாரு, ஆடாமல் அசையாமல் இருன்னு சொல்லிட்டு அவனோட ஷர்ட்டில் லைட்டாக அவன் ஹார்ட்டுக்கிட்ட ஒரு ஹோல் மாதிரி அந்த கத்தியில் அப்படியே கிழிச்சு ஒரு மாதிரி போடுறான். கியூக்கு ஒன்றும் புரியாமல் அவனை பார்த்துட்டே இருக்க இவனும் அவனை உத்து உத்து பார்த்துட்டு இருக்க இவன் ஏதோ பண்ணுறாங்கிறது கியூக்கு புரியுது. நான் சொல்கிறத மட்டும் கேளு, அதாவது உன்னை கொலை பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃப் அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ என்கிட்ட ப்ரூஃப் எதுவும் இல்லை, எனக்கு உன்னை கொலை பண்ண விருப்பம் இல்லை, ஸோ நீ சாக வேணான்னு நான் நினைக்கிறேன், நீ மட்டும் எனக்கு கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு, நீ செத்த மாதிரி அவங்களுக்கு நான் ப்ரூஃப் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி மின் சொல்ல சரி ஓகேங்கிற மாதிரி கியூ அப்படியே தலையாட்டிகிட்டே இருக்கான். ஸோ அதுக்கப்புறம் சின்னதாக ஏதோ ஒரு லிக்விட் மாதிரி ஒன்று ரெட் கலர் கலக்கி வச்சு இவனை கொலை பண்ணிட்ட மாதிரி ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கான். நீ அப்படியே கொலை பண்ண மாதிரி படுத்துக்கூடா, செத்து போன மாதிரின்னு சொல்ல அவனை அப்படியே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் மூடி படுத்துக்க அப்படியே அவனை ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஒரு வழியாக அனுப்பிட்டான் போல். சரி ஓகேவா, என் பேர் மின்னுன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே கூட்டிகிட்டு வரான். இது இங்கே பாத்ரூம் இருக்குது, இங்கே டவல் இருக்குது, இந்த டவல் வச்சுக்கோ, போய் முதல்ல உன்னோட ஷர்ட்டில் ஒரு மாதிரி இருக்குது, குளிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி டவல் கொடுக்க கை இப்படி கட்டியிருந்தா நான் எப்படி போக முடியும், ம் சொல்லு சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து கேட்க மின் அதுக்கு சிரிச்சுட்டே சரி சரி அதுக்காக நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருப்பேன், நீ பாட்டுக்கு ஓடி போயிடாத சரியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே இருக்க முதல்ல அவுத்து விட்டுறா அப்படிங்கிற மாதிரி கையை காட்டுறான். அப்படியே கையை அவுத்து விட்டுட்டே இருக்க என்னை பார்த்தா உனக்கு ஒன்றும் பயமாலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி மீன் கேட்க அதுக்கு கியூ அமைதியாக இருக்கான். கூட டவலை அப்படின்னு பிடுங்கிட்டு அவன் பாட்டுக்கு பாத்ரூம்குள்ளே போயிட்டான். சரி ஓகே அவன் குளிச்சுட்டு வரட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மின்னு சார் அப்படியே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்க இவனும் வெளியே தப்பிச்சு போக ஏதாவது வழி கிடைக்குமான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க இவன் ஃபோட்டோவை வந்து அங்கே அனுப்பிட்டு இருக்கான். ஜேம்ஸ் ஓகே அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ லொக்கேஷன் எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. ஆ சரி ஓகே, உனக்கு நான் ரெண்டு நாளுக்கு அப்புறமா நாலு மணிக்கு எல்லா பணத்தையும் பணத்தையும் நான் கொடுத்துட்றோம், சீக்கிரமாக கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி ஓகேன்னு சொல்ல அடுத்து அவன் எங்கேயோ ஓப்பன் பண்ண கதை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணிட்டுருப்பானாட்டிருக்கு. என்னடா பண்ணிகிட்ருக்க நீ அப்படின்னு மின் கேட்க நான் ஒன்றும் பண்ணலை, நீ பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி ச்சே இதுவும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக இருக்குது கியூக்கு. சரி ஓகே போ, ஏதோ ஒன்று குளிச்சுட்டு போகலான்னு சொல்லி குளிச்சுட்டு அங்கே வந்து பார்க்குறான். அங்கே நிறைய கபோர்டில் ட்ரெஸ் இருக்குது. சரி ஏதாவது ஒரு டிஷர்ட் எடுத்துக்கலான்னு சொல்லி ஒரு டிஷர்ட் இருக்குது, அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. அந்த டிஷர்ட் எடுத்து போட்டுட்டு வா இது கூட பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். எதுக்கு இந்த டிஷர்ட் போட்ட? இது என் தம்பி எனக்காக வாங்கி கொடுத்தது, அதனால் என்ன, எனக்கு இது பிடிச்சிருக்கு போட்டேன். முதல்ல இது கழட்டுன்னு சொல்கிறேன்ல, கழட்ட முடியாது. எதுக்கு என்ன கழட்ட சொல்கிற? கழட்டு, இது போடக்கூடாது, இது என் தம்பியோடதுன்னு சொல்ல உனக்கு என்ன பிரச்சனை, இது என் தம்பியோடது கழட்டுறா, ஏய் அவ்வளோ எமோஷ்னலாக உன் தம்பி மேலே உனக்குன்னு சொல்லி டிஷர்ட்டை கழட்டுறதுக்காக அப்படியே பின்னாடி போயிட்டே இருக்க. அங்கே பார்த்தா அவன் தம்பி அவனு இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. ஓ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு, இதுதான் உன் தம்பியா? ம் ஆமாம் அப்படின்னு சொல்ல ஓ சரி இப்போ தான் புரியுது இந்த டிஷர்ட்டை நீ எதுக்காக ப்ரொடெக்ட் பண்ணி இவ்வளோ பத்திரமா வச்சுருக்கேன்னு. ஏன் உன் பிரதர் இறந்து போயிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்க திரும்பி பார்த்தோன்னே டென்ஷன் ஆகிடுச்சு மீனுக்கு. ம் சரி நான் கழட்டி தரேன், இந்தா இந்தா உன்னோட டிஷர்ட்டை நீயே வச்சுக்கோ, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டான் திருப்பி. அதாவது என் தம்பி இறந்து போயிட்டான், அவன் ஞாபகமாக இவன் வச்சிருக்கான்னு நினச்சிட்டான் போல், எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திருப்பி கொடுக்க அந்த டிஷர்ட்டை வாங்கிட்டு ஒரு மாதிரி மின் யோசிச்சுட்டு லைட்டாக ஸ்மைல் பண்ணுறான். ஸ்மைல் பண்ணிவிட்டு எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கியூ கேட்க ஏன் சிரிச்சேன்னா என் தம்பி இறந்தெல்லாம் போகலை, அவன் இப்போ வீட்டில் இங்கே இல்லை அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அட பாவி இதுக்கு தான் பாடாப்படுத்திட்டானா அப்படிங்கிற மாதிரி வேற ஒரு டிஷர்ட் இருக்குது. ஸோ அதை எடுத்து மாற்றிட்டு ம் இது உனக்கு நல்லா தான் இருக்குது, இந்தா வேணா இது நல்லாயிருக்கு நீயே போட்டுக்கோ அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்று வேணாம் இது அழகாக இருக்குது நான் இதே போட்டுக்கிறேன் விளையாடாத போ அப்படின்னு சொல்ல, சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனும் அமைதியாக இருக்கான். அதான் என் தம்பி இறந்து போகலன்னு சொல்லிட்டேன்ல விடு, சரி சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் சாப்பாடெலாம் ரெடி பண்ணி அதை அப்படியே அழகாக ஊட்டி விட்ற மாதிரிலாம் அவன் ஊட்டி விட்டுட்டு இருக்கான். இவனும் அதை அப்படியே என்னமோ வீட்டுக்கு விருந்தாளி வந்தால் எப்படி சாப்பிடுவாங்க அந்த மாதிரி ஊட்டி விட்ற சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு இருக்கான். இவனை பார்த்தா கிட்னாப்பர் மாதிரியே இல்லை, நமக்கு மட்டும் இல்லை அவனுக்கும் இந்த டவுட் இருக்கும் போல். உண்மையாகவே நீ கிட்னாப்பர் தானா, எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க, உனக்கு பணம் வேணுமா, பணத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணுறியான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை என்னமோன்னு பார்த்துக்கிறேன், எனக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சு ஹெல்ப் பண்ணேன் அவ்வளோதான், எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, புதுசாக லோனு அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன், பணம் எல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் சரி பண்ணணும், அது வரைக்கும் எனக்கு இப்போதைக்கு அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் தான் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன், இந்தா நீ சாப்பிடுன்னு சொல்லி அப்படியே ஊட்டி விட்டுட்டே இருக்க, இவனும் சரி ஊட்டி விடுற வரைக்கும் லாபம்னு சொல்லி சாப்பிட்டுட்டே இருக்கான். சரி என்னை எப்போ வீட்டுக்கு அனுப்புவேன், நீ வேணா என்னை வீட்டுக்கு அனுப்புறியா, நான் வேணா உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணேன்னு சொல்ல, இந்த மாதிரி லூஸ் மாதிரிலாம் பேசாத சரியா, நீ உயிரோடு இருக்கணும்னா நீ இங்கே தான் இருக்கணும், உனக்கு என்னை பற்றி தெரியும், என் வீடு எங்கே இருக்குன்னு தெரியும், நீ வெளியே போய் கண்டிப்பாக போலீஸில் என்னை பற்றி சொல்ல மாட்டேன்னு என்ன நிச்சயம், என்னோட நார்மல் லைஃபுக்கு நான் போனதுக்கப்புறம் நீ உன்னோட லைஃப்க்கு போயிடலாம், அட்லீஸ்ட் நீ கொஞ்ச நாள் இங்கே இரு, ஏன்னா யாரும் உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாது, இப்போ நீ போனால் கண்டிப்பாக உன்னை யாராவது கொலை பண்ணிடுவாங்க, அதுக்காக தான் சொல்கிறேன்னு சொல்ல, சரி ஓகே என்னோடய ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணிக்கிறேன், உன் ப்ராப்ளம் சால்வ் ஆனோன்னு என்னை விட்டுரு சரியா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்க்க, அப்படிலாம் முடியாது, உன்னோட ப்ராப்ளமும் சால்வ் ஆகணும், டீல் அது வேணால் போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீல் சொல்ல ரெண்டு பேரும் டீல் டீல்னு பேசிக்கிறானுங்க. சரி ஓகே சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சாப்பிடுன்னு ஊட்டி விட்டுட்டே இருக்கான். அங்கே ஒரு குட்டி நாய்க்குட்டி பொம்மை மாதிரி ஒன்று இருக்குது. கியூ அதை பார்த்துட்டு வா இது ரொம்ப க்யூட்டாக இருக்குப்பான்னு அந்த நாய்க்குட்டி பொம்மையை வச்சு அப்படியே கொஞ்சிக்கிட்டே இருக்க, அப்படியே மின் அவனை பார்த்துட்டே இருக்கான். ம் இதோட கேரக்டர் பார்த்தா உன் கேரக்டர் மாதிரியே இருக்கும் போல், எனக்கும் இந்த கேரக்டர்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதாவது ஸ்ட்ரீட் டாக் மாதிரி அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருக்கான் கியூ. ம் அப்படியா சரி ஓகேங்கிற மாதிரி மின் அப்படியே அமைதியாக இருக்க, அப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. சேரில் உட்காந்துட்டு மின் அப்படியே கியூ ஒரு செகண்ட் பார்த்துட்டே இருக்க, கியூவும் மின்னை பார்த்துட்டே இருக்கான். ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்கானுங்க. கொஞ்ச நேரம் எதுவுமே பேசல. ம் ஆல்ரெடி நான் தான் இங்கேயே ஸ்டே பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டேன்ல, அதுக்கப்புறம் எதுக்கு என்னை இப்படி பார்த்துட்டே இருக்க, இது என்னோட ரூமு, ஸோ என்னோட ரூமில் எனக்கு பிடிச்ச இடத்துல நான் உட்காரது என்ன தப்பு, உனக்கு தூக்கம் வந்தால் நீ தூங்கு, நான் சும்மா தான் உன்னை பார்த்துட்ருக்கேங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே அப்படியே மின் உட்காந்துருக்க, கியூ அப்படியே படுத்துட்டான். சரி அவன் தூங்கிட்டான்னு நினச்சிட்டு ஒரு சைடு மின்னும் அப்படியே சேரில் உட்காந்தே கையை மட்டும் வச்சுட்டு அப்படியே அவன் தூங்கிட்டான். கியூ தூங்குறான் சாரி மின் தூங்குறானான்னு கியூ ஒரு செகண்ட் அப்படியே எந்திரிச்சு மெல்ல மெல்ல பார்க்குறான். அவன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். சரி ஓகே தப்பிச்சு போயிடலான்னு நினச்சானாட்டிருக்கு. கையில் போட்டிருக்க கட்டை அப்படியே வாயிலேயே அவுத்துட்டான் மெல்ல மெல்ல.
என்னடா இது வேறு அவர மாட்டேங்குதுன்னு சொல்லி ஒரு செகண்ட் அவன் முழிக்கிறானா முழிக்கிறானான்னு செக் பண்ணி பார்த்துட்டு கையில் இருக்க கட்டை அவுத்து அந்த பக்கம் வச்சுட்டு சரி ஓடிடலாங்கிற மாதிரி மெல்ல மெல்ல அப்படி போயிட்டே இருக்க, நீ எங்கே போகிற அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு மின்ன அவனை பார்க்க, நான் பாத்ரூமுக்கு போகிறேன். ஓ அப்படியா, பாத்ரூமுக்கு போகிறியா, சரி ஓகே அப்போ நானும் வரேன், ரெண்டு பேரும் ஒன்றாவே பாத்ரூம் போகலாம் வா அப்படிங்கிற மாதிரி அந்த கயிறு எடுத்து அவன் கையில் ஒரு டைம் ஒரு பக்கம் கட்டிட்டு இன்னொரு பக்கம் இவன் கட்ட போகிறான். இப்போ நீ என்ன பண்ண போகிற, அதான்ப்பா பாத்ரூம் போகணுன்னு சொன்னில, சரி ரெண்டு பேரும் ஒரே கயிறை கட்டிட்டு அப்படியே போகலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும் சரியா, நீ எங்கேயும் என்னை விட்டு போக முடியாதுல்ல அதுக்காக அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். க்யூ க்யூவை பார்த்துட்டே இருக்கான் மின்னு. கயிறை கட்டிட்டு சரி வா பாத்ரூம் அந்த பக்கம் இருக்குது போகலாமா, வா வா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொல்ல, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, எனக்கு தூக்கம் வருது, நான் போகிறேன் போ, நான் தூங்குறேன் அப்படிங்கிற மாதிரி அப்படியே போய் க்யூ படுத்துக்கிறான். க்யூ படுக்க சரி அதே பெட்லேயே மின்னும் படுத்துட்டா. ஏன்னா ரெண்டு பேரோட கையும் கட்டியிருக்குல்ல, ஸோ அதனால் கட்டி தான் படுக்க முடியும்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே படுக்க இவனை பார்த்து மின்னுக்கு சிரிப்பாக இருக்குது. தப்பிச்சு போகத்தான் ட்ரை பண்ணாங்கிறது மின்னுக்கும் தெரியும். அடுத்து சும்மா இல்லாமல் அந்த பொம்மையை வேற போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே அப்படியே க்யூ படுத்திருக்கான். ரெண்டு பேரும் தூங்கும் போது கை அப்படியே ஒரே மாதிரி அப்படியே டைட்டாக பிடிச்சிக்குது. ஸோ அவனோட கையை பிடிச்சிட்டே தான் இவன் தூங்குறான். ஆனால் க்யூக்கு ஏதோ ஒரு கனவு வருது. அவன் பாட்டுக்கு ஹெல்ப்பு ஹெல்ப்புன்னு ஓடிக்கிட்டே இருக்க யாரோ ஒருத்தர் அவனை துரத்திட்டே வர மாதிரி இருக்குது. அப்பா என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருக்கான் க்யூ. ஏன்டா அவன் கத்துறாங்கிற மாதிரி அப்படியே மின்ன அவனை பார்க்க ஹெல்ப் ஹெல்ப் ஹெல்ப்னு கத்திட்டே இருக்கான். க்யூ என்னாச்சு என்னாச்சு, நான் சொல்கிறது உனக்கு கேட்குதா, அப்பா ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு மட்டும்தான் அவன் கத்திட்டே இருக்கான். க்யூ ரிலாக்ஸாக இரு, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், இங்கே பாரு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கேன், நான் சொல்கிறது உனக்கு கேட்குதா, நான் கூட தான் இருக்கேன் கூட தான் இருக்கேன்னு சொல்லி மின் பேசிகிட்டே இருக்க அப்படியே ஒரு மாதிரி இருக்குது க்யூக்கு. எல்லாமே சரியாயிரும், நான் இங்கே தான் இருக்கேன் உன் பக்கத்துலேயே இருக்கேன்னு சொல்ல அப்பா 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 அப்பான்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். கண்ணை திறக்கவே இல்லை, கண்ணை மூடிட்டே அப்படியே கனவு நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருக்கான். ஸோ அவன் இங்கே மின் கூட இருக்காங்கிறது அவனுக்கு தெரியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தூங்கலாம், ம் சரியா, என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி மின் அவன்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கா. அப்போ தான் அவனுக்கு கொஞ்சம் புரியுது நம்ம இங்கே இருக்கிறது மின்னோட வீட்டிலன்னு. மின்னை பார்க்க, ஏய் நீ என்னடா பண்ணுற, எதுக்குடா என் பக்கத்தில் உட்காந்துருக்க, என்ன நடக்குதுன்னு சொல்ல, ஏண்டா தூக்கத்தில் நீ கத்திக்கிட்டு இருந்தடா அதனால தான் அப்படின்னு சொல்ல, ம் கத்திட்டு இருந்தேனா, அப்புறம் அழுதுட்டு வேற இருந்த அப்படிங்கிற மாதிரி மின் சொல்ல, நானா நானா அழுதுட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறான். ஆக்சுவலி எனக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லிட்டு இருக்கா. சரி உனக்காக ஒரு ட்ரிங்க் ரெடி பண்ணி தரேன், இது குடி சரியாயிரும்ல, நல்லபடியாக தூங்குவேன் அப்படிங்கிற மாதிரி அவனுக்காக அது ரெடி பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் இவன் யோசிச்சு பார்க்குறான், ஒரு வேளை அந்த கனவு வந்துச்சுல, நான் அவனை ஷூட் பண்ணியிருப்பேன், அந்த கனவுல தான் அவன் நினச்சிட்டு அழுதுருப்பான் அப்படிங்கிற மாதிரி மின்னுக்கு தோணுது. இல்லை எனக்கு வந்து தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்குது, அதனால கூட நான் ஏதாவது பேசியிருக்கலாம், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி க்யூ சொல்லிட்டுருக்கான். சரி ஓகே இந்தா இந்த ட்ரிங்கை மட்டும் குடிச்சு பாரு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்பூனில் கொடுக்க, ஐயோ இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குப்பா அப்படின்னு சொல்ல, ம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கா, ம் அவ்வளோலாம் இல்லை நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல, சரி ஓகே இந்தா உனக்காக ட்ரிங்க் ரெடி பண்ணியிருக்கேன், இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா போய் தூங்க, நல்லா தூக்கம் வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுக்க, ம் சரி ஓகேங்கிற மாதிரி வாங்கிட்டான். ஏன்டா உன்ன மாதிரி ஒரு கிட்னாப்பரை என்னோடய லைஃப்பில் நான் மீட் பண்ணதே இல்லைடா, ரொம்ப வேர்ஸ்ட்டாக இருக்க நீ, உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கியூ கேட்க, அப்படியா சரி அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டே அப்படியே மின் சிரிக்க, சரி ஓகே, நீ மறுபடியும் ஓட ட்ரை பண்ணாத சரியா, நான் கண்டிப்பாக உன்னை ஹர்ட் பண்ண மாட்டேன், அதான் உன்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து மீன் பேச, சரி ஓகே இதுக்கு மேலே நான் எங்கே ஓட போகிறேங்கிற மாதிரி கயிறு மட்டும் கையில் பார்த்துக்கிட்டே இருக்கான். சரி இதுக்கப்புறம் இது தேவைப்படாதுன்னு சொல்லி இவன் மேலே நம்பிக்கை வந்துடுச்சு. ஓட மாட்டேல இனிமேலுன்னு சொல்ல, ம் ஓட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். சரி ஓகே உன் கையை பாரு அப்படியே ரெட் ஆயிருச்சு, ம் நீ போய் தூங்கு எல்லாம் சரியாயிரும் சரியா அப்படிங்கிற மாதிரி மின் கியூவை பார்த்து சொல்ல அவன் அப்படியே போகிறான். டேய் இருடா, உனக்காக நான் ட்ரிங்க் ரெடி பண்ணேன், குடிக்காமல் போகிறேன், குடிச்சிட்டு போய் தூங்குன்னு சொல்ல, சரி ஓகேன்னு அப்படியே அந்த டம்ளரில் இருக்க ட்ரிங்க் எடுத்து குடிச்சிட்டு அப்படியே கியூ போயிட்டான். அப்புறம் மின் கியூ கிட்ட சொல்கிறான், சரி நீ உள்ளே தூங்கிக்கோ, நான் வெளியே போய் தூங்குறேன் சரியா அப்படின்னு சொல்ல, அதில் பூட்டில் ஏதோ உடஞ்சிருக்கு போல் லாக்கு, அதை ரெடி பண்ணிவிட்டு சரி நான் ரெடி பண்ணிவிட்டு நான் போகிறேன், நான் வெளியே படுத்திருக்கேன், நீ உள்ளே படுத்துக்கோன்னு சொல்லிட்டு வெளியே மீன் போயிட்டான். ஜேம்ஸுக்கு மெசேஜ் பண்ணலான்னு சொல்லி அனுப்பிட்டு இருக்கான். நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும், முக்கியமான ஒரு மேட்டர்னு, அதாவது இவனை கொலை பண்ணல அப்படிங்கிறத ஜேம்ஸ் கிட்ட சொல்லலாம்னு நினச்சிருப்பான் போல். அப்படியே மெசேஜ் டைப் பண்ணிட்டு இருக்க திடீர்னு ஒரு நம்பர்லேருந்து ஒரு கால் வருது. யாருன்னு பார்த்தா இவனுக்கு கடன் கொடுத்துருப்பாங்களே, பணத்தை நீ எப்போ திருப்பி தரப்போகிற, உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்ல, நீ என்ன பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருக்க. ஓகே சார் கண்டிப்பாக ஒரு டூ டேஸ் மட்டும் டைம் கொடுங்க, நான் கண்டிப்பாக வந்து பணத்தெல்லாம் திரும்ப கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கான் ஃபீல் பண்ணிட்டு. ஆப்போசிட்டில் அவங்களும் ரெண்டு நாள் டைம் கொடுத்துருப்பாங்க போல். அதுக்கப்புறம் ஜேம்ஸுக்காக இவன் மெசேஜ் டைப் பண்ணலை, உங்ககிட்ட ஒன்று பேசணுன்னு, அதை சென்ட் பண்ணவே இல்லை, வேணான்னு சொல்லி அந்த மெசேஜ் அப்படியே டெலீட் பண்ணிவிட்டு யோசிச்சுட்டே இருக்கான். அப்புறம் தூங்க போயாச்சு மின்னு. மார்னிங் முதல்ல க்யூ தான் எந்திரிக்கிறான். க்யூ எந்திரிச்சு பார்த்தா வெளியே டோர் லாக் ஆகிருக்கு, அவனுக்கு வெளியே வரணும். டேய் யாருடா வெளியே இருக்கீங்க, கதவு திறங்கடா, நான் வரணும்டா வரணும்டான்னு சொல்லி அவன் பாட்டுக்கு கத்திட்டு இருக்கான். மின்னு கவுச்சில் தான் படுத்திருக்கான், அவனுக்கு நல்லா தூக்கம். இவன் வேறு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கானேங்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது. கரெக்டாக ஃபோனும் வேறு அடிக்குது. ஜீன் தான் கால் பண்ணிகிட்ருக்கா. ஐயோ இவள் எதுக்கு கால் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி ஒன்றுமே புரியல. அதுக்குள்ளே இங்கே கதவு திற கதவு திறன்னு அவன் பாட்டுக்கு ஒரு பக்கம் கத்திட்டே இருக்க. எதுக்கு இத்தனை டைம் கால் பண்ணியிருக்க, ஏண்டா இத்தனை டைம் கால் பண்ணால் எடுக்கவே மாட்டியா, நாங்கள் வந்துட்டுருக்கோன்னு சொல்கிறேன்ல அதுக்கு தான் நீ வந்துட்டுருக்கோமா, யார் என்னடா இப்படி கேட்குற, உன் தம்பியும் நானும் தான் வென்ஸ்டே டிஸ்சார்ஜ்னு சொன்னோம்ல. ஆமாம் வென்ஸ்டே தானே சொன்னேன். ஹலோ இன்றைக்கி வென்ஸ்டே தான். ஐயோ ஜீன் I'm sorry, நான் ஃபுல்லாக மறந்துட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ எங்கே இருக்கீங்க? நாங்கள் வெளியே தான் இருக்கோம், சீக்கிரம் வந்துடுவோம், கதவு திறந்து வை, அதை சொல்கிறதுக்கு தான் கூப்பிட்டோம் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டுருக்க. ம் நான் உடம்பு சரியில்லாமல் இருந்தேன், பட் நீ இப்படி பண்ணுறியே என்ன அப்படிங்கிற மாதிரி தம்பி பேசிகிட்டே இருக்க. சாரி சாரி இதோ நான் வந்துடுவேன் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஃபோனை கட் பண்ணிட்டான். இங்கே வேறு இவன் கதவை தட்டிக்கிட்டே இருக்க, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படிங்கிற மாதிரி ஜீனை பார்த்து கேட்க, எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கே, அவன் இந்த மாதிரி இருக்கவே மாட்டான், அதுவும் உன் விஷயத்தில் எப்படி நீ டிஸ்சார்ஜ் ஆகிறத கூட அவன் மறந்துட்டான்னு புரியலையே அப்படிங்கிற மாதிரி ஜீன் சொல்ல, தெரியலையேங்கிற மாதிரி தம்பி ஒரு மாதிரி இருக்க. கதவை திறடா திறடான்னு கத்திக்கிட்டே இருக்கான். இங்கே டோர் ஓப்பன் பண்ணிட்டு என்னடா பண்ணிட்டுருக்க, ஏன்டா நான் எத்தனை டைம் கதவை தட்டிகிட்டே இருக்கேன், நீ என்ன திறக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி டென்ஷனாக கியூ கத்த, இங்கே பாரு என் தம்பி வரப்போறான்டா, அதுக்கு என்ன அதுக்கு என்னவா, அவன் நீ இங்கே இருக்கிறத பார்த்தா அவ்வளோதான், தயவு செஞ்சு அமைதியாக இரு, நீ சத்தமாக பேசாத, பாத்ரூமுக்கு கூட அதிகமாக யூஸ் பண்ணாத, சொல்கிறது கேளுன்னு சொல்ல, ஏன்டா லூசாடா நீ, ஏன்டா நான் மனுஷன்டா, எனக்கு ஏதாவது அவசர தேவைன்னா நான் பண்ணி தானே ஆகணும், இங்கே பாரு நான் சொல்கிறது கேளு, உன் வேலை முடிஞ்சோன்னே நீ போயிடுவேன், இங்கே பாரு உன்ன மாதிரி ஆள் இதெல்லாம் சொன்னால் நான் கேட்கவே மாட்டேன், என்னை கிட்னாப் பண்ணி எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்க, என் கையை பாரு செவந்து போச்சு, எவ்வளோ வலிக்குது தெரியுமா, எனக்கு சரியான சாப்பாடே கொடுக்கல, எனக்கு பசிக்குதுடா, என்னை விடு, நீ வேணும்னு இப்படி பண்ணிகிட்டே இருக்க, நான் நீ சொல்கிறதெல்லாம் கேட்க மாட்டேன், ஏய் போகாதடா போகாதடான்னு சொல்லி அவனை அப்படியே ஹக் பண்ணி இழுத்துக்கிட்டே இருக்கான். விடுறா நான் போவேன்னு சொல்ல, இங்கே பாரு இந்த வீட்டில் நீ இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நான் சொல்கிறத கேட்கணும், உனக்கு தங்குறதுக்கு வேற ஒரு நல்ல இடமா நான் பார்த்து சொல்கிறேன், அது வரைக்கும் நான் சொல்கிறத கேளு, நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு கத்திக்கிட்டே இருக்கான். அவனை பிடிச்சி அப்படியே பே தள்ளிட்டே இருக்க திடீர்னு பார்த்தா பெட்டில் போய் டம்னு விழுந்துட்டான் கியூ. கியூ மேலே இவன் உட்காந்துட்டு டே போகாதடா போகாதடான்னு சொல்ல, என்னை விடுறா என்னை விடுறான்னு இவன் கத்திக்கிட்டே இருக்கான். ஆக்சுவலி இதை பார்க்கும்போது வேற ஒரு மாதிரி இருக்குது. ஆக்சுவலி ஃபோர்ஸ் பண்ணி சார் மேட்ரு பண்ணுற மாதிரி இருக்குது. இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஆர்கியூ பண்ணிட்டே இருக்கா. வலிக்குது விடுறா விடுறா, நான் வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறேன்ட்டு சொல்லிகிட்டே இருக்கான் இவன். ஏ கொஞ்ச நேரம் நான் சொல்கிறது கேளுடா சொல்கிறது கேளுடான்னு இவன் கன்வின்ஸ் பண்ணிட்டே இருக்கா. நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லி ரெண்டு பேரும் அங்கே வந்து நிற்கிறாங்க. அப்படியே அந்த பொசிஷனை பார்த்த உடனே டக்குன்னு தம்பியோட கண்ணை ஜீன் மூட, என்ன நடக்குது, ம் ஒன் டைம் என்ஜாய் பண்ணு என்ஜாய் பண்ணு, நான் கீழே போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போக, ஏ மென் நில்லுடா போ, நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி அவ்வளோ மின் வந்து சொல்ல ட்ரை பண்ணுறான். பட் ஜீனும் மென்னும் கீழே போயிட்டாங்க. என்ன நடக்குது இப்போ, இதுக்கப்புறம் என்ன நடந்தால் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி அப்படியே கியூவை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான் மின்னு. ஆல்ரெடி நான் மறந்துட்டேன் சாரி அப்படின்னு சொல்ல, ம் சரி சரி ஓகே ஓகே விடுண்ணா, நான் எதுவுமே சொல்லலை, இங்கே பாரு நீ தப்பாக புரிஞ்சுட்டே, இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஜஸ்ட் ஒரு ஆக்சிடென்ட், கமான் மின் எனக்கு புரியும், ஆல்ரெடி அவன் பார்க்கறதுக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கான், ஆல்ரெடி அவனை பார்க்கும்போது போர்ன் வித் சில்வர் ஸ்பூன் மாதிரி இருக்குது, அவன் உன் டைப்பு தானே அப்படின்னு சொல்ல, ஏன் டைப்பா, டே லூஸு, எப்படா என் டைப் என்னன்னு நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் இது வரைக்கும் யார் கூடயும் டே டேட்டிங்கில் இருந்ததே இல்லை, சரி சரி விடுங்க விடுங்க எல்லாத்தையும் நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி ஜீன் ஒரு பக்கம் ஓட்டிகிட்டே இருக்கா. புரியுது புரியுது நீ ஏன் இப்படி பண்ணேன்னு எனக்கு புரியுதுங்கிற மாதிரி அப்படியே அவன் பேசிக்கிட்டே இருக்கான் மென்னு. இங்கே பாரு நாங்கள் ரெண்டு பேரும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம் தெரியுமா, நீ ஸ்டண்ட் மேனா அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து கேட்குறான். டேய் கியூ சும்மா இருடா, இங்கே பாரு நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அங்கே நிறைய பாய்ஸ் லவ் சீரீஸ் போயிட்டுருக்கு, ஸோ அதுக்காக நாங்கள் ரிஹர்சல் பார்த்துட்ருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. ஓ அப்படியா, சரி சரி நம்புறேன் நம்புறேன், எனக்கு ஒன்றுமே புரியல, ரிஹர்சல் பண்ணுறீங்க அதுவும் பெட்டில், நம்பிட்டேன் நம்பிட்டேங்கிற மாதிரி மென் ஓட்டிகிட்டே இருக்க, ஜீனும் ஓட்டிகிட்டே இருக்கா. இப்படியே மாற்றி மாற்றி பேசிகிட்டே இருக்க டென்ஷன் ஆகுது. டே வாயை மூடுங்கடான்னு சொல்ல, சரி ஓகே நான் கிளம்புற டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஜீன் பாப்பா அந்த பக்கம் போகிறா. இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோன்னு சொல்ல, ஆல்ரெடி நீ எனக்கு நிறைய பே பண்ணிட்ட, ஒன்றும் தேவையில்லை, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி மின் கிட்ட பணம் வேணாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கா ஜீன். அவன் எனக்கு ஃப்ரெண்டு, உனக்கு மட்டும் ஃப்ரெண்டா, நீ இந்த மாதிரி கொடுக்கும்போது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, நான் என்ன உன்னோட எம்ப்ளாயி அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல, அதுக்காக தான் இந்த பணத்தை வச்சுக்கோ ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி மின் பணம் கொடுக்குறா ஜீனுக்கு. ஜீன் வேணாம் வேணான்னு சொன்னாலும் இவன் ஃபோர்ஸ் பண்ணி கொடுக்க, சரி ஓகே உனக்காக வாங்குறேன், வேறு ஒன்றும் இல்லை, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு ஜீன் பாப்பா அப்படியே அந்த பக்கம் போக, ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு இவனுக்கும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. போகும்போது திடீர்னு இவனுக்கு ஃபோன் வருது. அதாவது இவனோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஃபோன் வரும் போல்.
சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க ஆல்ரெடி என்ன பேசிகிட்டு இருந்தாங்கன்னு தெரில, அப்படியே ஃபோன் அங்கே அதோட கட் பண்ண. அடுத்து இங்கே மீன் டேப்லெட்லாம் போடுறதுக்காக உட்காந்துருக்கான். நான் வேணா உனக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு கியூ அந்த பக்கம் வரான். ம் பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த டேப்லெட்டோட கவரை ஓப்பன் பண்ண முடியல. அது அப்படியே மெயின் கிட்ட கொடுக்க, ஓ நீ பேஸ் மேக்கர் எதுவும் போட்டிருக்கியான்னு சொல்லி கேட்க, ஆமாம் என்னோடய மிடில் ஆஃப் ஹார்ட்டில் போட்டிருக்கேன், நான் ரொம்ப அயன்மேன் தெரியுமா, ரொம்ப கூல் தெரியுமான்னு சொல்ல, உனக்கு இன்னும் வலிக்குதா? வலியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இப்போ தான் சர்ஜரி பண்ணியிருக்காங்க, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, இதில் இது சகஜம் தானே, இது வலியெல்லாம் கிடையாது, ஜஸ்ட் லைட்டாக பெயின் அவ்வளோதான் இருக்குமே தவிர ரொம்பலாம் வலிக்காதுன்னு சொல்லி இவன் பாட்டுக்கு டேப்லெட் போட்டுகிட்டே இருக்கான். கியூ கூட லைட்டாக ஒரு மாதிரி டவுட்டாக இருக்குது. அங்கே நிறைய டேப்லெட் வச்சுருக்கான். இது எல்லா பில்ஸும் உனக்கு தானா? ம் ஆமாம். ஓ இதெல்லாம் சாப்பிட்டா தான் நான் உயிரோடவே இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி மென் சொல்லிட்டே இருக்கா. இதெல்லாம் கேட்கும்போது கியூக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. உன்னோட மெடிக்கல் பில்லெல்லாம் யார் பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்டே இருக்கா. என் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கா. கரெக்டாக அந்த இடத்துக்கு அவனும் வந்துட்டான். என்ன பண்ணிகிட்ருக்க, டேப்லெட்லாம் எடுத்துக்கிட்டியா? ம் ம் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டேன். சரி பார்த்துக்கோ, முதல்ல ரெஸ்ட் எடு, அதான் உனக்கு ரொம்ப முக்கியம், கேர்ஃபுல்லாக டாக்டர் சொன்னதை ஃபாலோ பண்ணு, பிடிவாதமாக இருக்காத சரியான்னு சொல்ல, ஓகே ஓகே ஓகேன்னு சொல்ல, அப்புறம் நான் பேஸ் மேக்கர் போட்டிருக்கும் போது என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் டாக்டர் புக் மாதிரி போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று படித்து படித்து அவன் காட்டிகிட்டு இருக்கான். இவன் எல்லாத்தையும் ஓகே ஓகே எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ விடுங்க விடு விடு நான் விடு நான் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கான். இது எல்லாத்தையும் கியூவும் உட்காந்து அப்படியே கேட்டுகிட்டே இருக்கான். அப்புறம் கியூ கரெக்டாக குளிச்சுட்டு வர அங்கே உட்காந்துருக்கான் வெளியே நம்ம மின்னு. நாளைக்கு நான் வெளியே போகிறேன், ஸோ என்னோடய பிரச்சனை சீக்கிரம் முடியும், உன்னோட பிரச்சனையும் முடிஞ்சு நீ சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், அதுக்காக நீ ஓடி போகாமல் இங்கேயே இருன்னு சொல்ல, ஏண்டா உனக்காக நான் வீட்டுக்கு போகாமல் எத்தனை நாள் தான் இருக்க முடியுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கான். நான் உங்கள்கிட்ட ஃப்ராங்காக கேட்டா எதுக்காக இந்த ஜாப் நீ சூஸ் பண்ண என்கிட்ட சொல்லு அப்படிங்கிற மாதிரி கியூ அவனை பார்த்து கேட்க, இது எல்லாமே என் தம்பிக்காக தான் நான் பண்ணேன், என் தம்பிக்காக என்ன வேணாலும் பண்ண நான் ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துட்ருக்கான். நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன், கண்டிப்பாக உன்னோட பிரச்சனையை சீக்கிரம் முடிச்சு நான் உன்னை சீக்கிரமாக வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன். நாளைக்கு எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் வெளியே போகணும், என் தம்பியை மட்டும் பத்திரமா பார்த்துக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, சரி ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கியூ அவனை பார்த்து சொல்கிறான். அந்த ஓடி போக மாட்டேன்னு உன்கிட்ட சொல்லிட்டேன்ல, கண்டிப்பாக நான் ஓடி போக மாட்டேன், உனக்கு ப்ராமிஸ் பண்ணித்தரேன் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கியூ சொல்லிட்டு அவன் அந்த பக்கம் போயிட்டான். அவனை பார்த்துட்டு மின் அப்படியே ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே நிற்க, அதுக்கப்புறம் இவன் பாட்டுக்கு போய் பெட்டில் போய் அப்படியே படுத்து தூங்கிட்டான். அந்த டால் இருந்துச்சுல அதை ஹக் பண்ணிவிட்டு அப்படியே போய் படுத்துக்கிறான். இவன் பக்கத்தில் சரி ஓகேன்னு மின்னும் வந்து படுத்துக்க ரெண்டு பேரும் படுத்திருக்காங்க. ஆக்சுவலி படுத்திருந்தா சும்மா இல்லாமல் இந்த பெட்ஷீட்டை இந்த பக்கம் இழுக்கிறது அந்த பக்கம் இழுக்கிறதுன்னு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி இழுத்துக்கிட்டே படுத்திருக்கானுங்க. சுத்தமாக படுக்கவே முடியல. ஒரு பெட்ஷீட்டுக்கு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுகிட்டே இருக்க, ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இழுக்க, அப்புறம் பார்த்தா ஒரே செகண்டில் ரெண்டு பேரும் அப்படியே திரும்பி பார்க்க பக்கத்தில் பக்கத்தில் படுத்துக்கிறாங்க. ரெண்டு பேரோட கண்ணு மட்டும் ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க, ரெண்டு பேரும் ஒரு செகண்ட் அவனுங்களையே மறந்துட்டாங்க.
அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க ரொமான்டிக்காக. அப்புறம் ஈ இல்லை இல்லை இது தப்பு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருக்குமே ரியலைஸ் ஆயிடுச்சு. டக்குன்னு மின் இந்த பக்கம் திரும்பி படுத்துக்கிறான். திரும்பி படுத்தவே மனசுக்குள்ளேயே ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே தான் படுத்திருக்கான். ஆக்சுவலி ஃபஸ்ட்டு லவ் வந்தது இவனுக்கு தான். அப்புறம் உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமே, என்னோட டைப் நீன்னு உன் தம்பி சொன்னானே அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்க, என்னது என் டைப்பா? என் டைப்புக்கும் உனக்கும் கணக்குப்படி பார்த்தா நூறுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் கூட இல்லை சரியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரும்பி படுத்துட்டு சிரிச்சுக்கிட்டே படுத்திருக்கான். ஆல்ரெடி நீ தாண்டா என் டைப்புன்னு சொல்கிற மாதிரி இருக்க அந்த ஸ்மைலு. அப்படியே சிரிச்சுட்டே பொம்மையை வச்சு மறைச்சிக்கிட்டே படுத்துக்க, அப்போ பெட்ஷீட்டை கொடுங்கிற மாதிரி கியூ அப்படியே அதை இழுத்து போத்தி அந்த பக்கம் படுத்துட்டான். ஸோ அதுக்கப்புறம் தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்குல்ல கியூக்கு, அப்படியே நடந்து மெல்ல மெல்ல வந்துட்டே இருக்கான். டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு கரெக்டாக ஸ்டெப்பு கிட்ட வந்து அப்படியே நின்றுட்டே இருக்கான். தூக்கத்துலேயே நடந்து வந்துட்டே இருக்கான். ஸோ விழுகிற மாதிரி போகிறான். அதுக்குள்ளே கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம சார் மின்னு வர அவன் விழுகிறத பார்த்துட்டு அப்படியே அவனை பிடிச்சி இழுக்கிறான். டே என்னடா பண்ணிட்டு இருக்கே நீ அப்படின்னு அப்படியே அவனை இழுத்து ஒரு செகண்ட் இவனுக்கே பயமாயிடுச்சு. கியூ என்ன பண்ணுற நீன்னு சொல்லி கேட்க, என்னது இப்போ கொஞ்ச நேரத்தில் இல்லைன்னா நீ கீழே விழுந்திருப்ப, உனக்கு பார்த்தா என்ன மாதிரி தெரியுதுன்னு சொல்ல அப்போ தான் திரும்பி திரும்பி பார்க்குறான். ஓ ஆமாம்ல, என்னாச்சு இப்படி ஆயிடுச்சு, நீ ஓகேவா இல்லையா அப்படிங்கிற மாதிரி மின் அவனை பார்த்து கேட்க, ம் நான் ஓகே தான்னு சொல்கிறான். அப்புறம் அந்த ஜூஸ் கலக்கும் போது சொல்லியிருப்பான்ல எனக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதி இருக்குன்னு. ஸோ அதை யோசிச்சு பார்க்குறான் மின்னு. ஆ சரிவா நம்ம போய் தூங்கலான்னு சொல்லி அவனை பிடிச்சி அப்படியே பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டே இருக்கான் மின்னு. அதுக்கப்புறம் தூக்கத்தில் நடக்கிறவங்களாம் என்னென்ன பண்ணணும், அவங்கள சுற்றி நம்ம எந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நெட்டில் சர்ச் பண்ணி ஒன்று ஒன்று எடுத்துகிட்டே இருக்கான். அப்புறம் இவன் தூக்கத்தில் மறுபடியும் நடந்து போய்கிட்டே இருக்க இவனை பிடிக்கிற மாதிரி அவன் பக்கத்தில் போகிறான். இப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அவனை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஒன்றும் அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பார்த்து பார்த்து எல்லாத்தையுமே, அதாவது கூர்மையான பொருள், கண்ணாடி கிளாஸு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையுமே அந்த பக்கம் இவன் கைக்கு வராத மாதிரி எல்லாத்தையும் மாற்றி வச்சிட்டான். கட்டிலோட அந்த மோ இது ஓரம்லாம் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஷார்ப்பாக இருக்கும்ல அந்த எட்ஜஸ்லாம், ஸோ அதையும் வந்து கரெக்ட் பண்ணி வச்சுட்டான். இப்படி இவனுக்காக ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணிகிட்ருக்கான். அப்படியே இவன் இறந் எந்திரிச்சு நடக்க போகும்போது இவன் அப்படியே அவனை நடக்க விடாமல் பக்கத்துலேயே படுத்து படுறா படுறான்னு சொல்லி அவனை ஹக் பண்ணிவிட்டு கையெல்லாம் மேலே போட்டுட்டு அவனை நடக்க விடாமல் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணி ரொம்ப கேர் பண்ணி ஒரு ஒரு செகண்ட் இவனை அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் மார்னிங் விடிஞ்சிருச்சு. நம்ம கியூவும் மென்னும் உட்காந்து ஏதோ கேம் மாதிரி, அந்த பிஸ்னஸ் கேம்ஸ்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கேம் ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க மாற்றி மாற்றி. டேய் நான் தாண்டா வின் பண்ணேன், நான் நாலாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த ஹோட்டலில் ஸ்டே பண்ண போகிறேன், நீ எனக்கு அதுக்கு பணம் கொடு பணம் கொடு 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 கொடுன்னு சொல்லி கியூ கேட்டுட்டே இருக்க. ஏன்டா சும்மா கேட்டுகிட்டே இருக்க, சரி இந்தா அப்படின்னு சொல்லி ஏதோ பிஸ்கட்டு சாக்லேட்ஸ் அந்த மாதிரி இருக்குது, சாக்கோ பை இருக்குல்ல அது அதை கொடுக்குறான். ஓ இதுவா எனக்கு தேங்க்யூன்னு சொல்லி அதில் ஒன்று எடுத்து இவன் சாப்பிட்டுட்ருக்கான். இப்படி இவங்க கேம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டே இருக்குது. மென்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது, என்னடா தோற்று தோற்று போகிறோன்னு. இவன் பாட்டுக்கு அந்த சாக்கோ பையை அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க. இதை பார்க்கும்போதே ப்ரமோஷன்னு தெரியுது. அப்படியே மென் அவன் சாப்பிட்றத பார்த்து பார்த்து ரசிச்சிட்டே இருக்க. சரி போதும் எனக்கு ஒன்று கொடுன்னு சொல்லி கேட்க, கொடுக்க முடியாது, நான் தான் இதை ஃபினிஷ் பண்ணுவேன், நான் தானே கேமில் வின் பண்ணேன், டே எனக்கு உடம்பு சரியில்லை எனக்கு ஒன்று கொடு, கொடுக்க முடியாது, போ போ, நீ என்கிட்ட கொடுத்துட்டில்ல நான் தரமாட்டேன், கேம் முடிஞ்சது போ போ அப்படின்னு சொல்லிட்டே சாப்பிட்டுட்டே இருக்க.
ரெண்டு பேரும் என்ன விளையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த இடத்துக்கு மின்னு வரான். சர்ஜரி முடிஞ்சது, போர் அடிக்குதுல்ல, ஸோ அதனால தான் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன். சரி ஓகே ஓகே, எனக்கு ஒர்க் இருக்குது, நான் போயிட்டு ஈவினிங் தான் வருவேன், நீ வீட்லேயே இருக்கணும், பத்திரமா இருக்கணும், மாத்திரை கரெக்டான டைமுக்கு சாப்பிட்ணும், அதாவது கியூ கிட்ட ரொம்ப பிடிவாதமாக இருக்கக்கூடாது, கியூ என் தம்பியை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோ சரியா, உன்னையும் பார்த்துக்கோ சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ம் சரி நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கியூ சொல்லிட்டே இருக்கான். சரி ஓகே பத்திரமா இருங்க ரெண்டு பேரும், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு மின் அப்படியே அந்த பக்கம் போக ரெண்டு பேரும் அப்படியே அமைதியாக உட்காந்துருக்காங்க. ம் போயாச்சு போயாச்சு உன் அண்ணன் போயாச்சா அப்படிங்கிற மாதிரி அப்படியே கியூ வந்து பிஸ்கட்டை சாப்பிட்டுட்டே இருக்க, ம் இன்றைக்கி அவனுக்கு நிறைய ஒர்க் இருக்குல்ல, ஸோ அடுத்த டைம் மறுபடியும் நம்ம விளையாண்டு நான் ஒன்று ஜெயிக்க போகிறேன். ஸ்கூலுக்கெலாம் போகலையாடா? ம் போகணும், ஹோம் ஸ்கூல் மாதிரி தான். எனக்கு ஜீன் தான் அடிக்கடி வந்து எல்லாம் படிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துட்டு போவாள். எனக்கு அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு தான் ஒரு மாதிரி இருந்தது. பட் இப்போ அண்ணனை தான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். ஏன்னா என் அண்ணன் என்னை ரொம்ப ரொம்ப லவ் பண்ணுறான், எனக்காக அவன் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணுறான். என்னோடய மெடிக்கல் பில்ஸ் அதெல்லாம் பார்க்கும்போது அவனுக்கு ரொம்ப நிறையா இருக்குல்லன்னு சொல்ல, ம் சரி சரி அப்புறம் நீ என் அண்ணனுக்கு யார்? ஏ நான் ஜஸ்ட்டு ஃப்ரெண்டு தான்டா, நீ கொஞ்சம் வாயை மூடுறா அப்படிங்கிற மாதிரி கியூ அவனை பார்த்து சொல்ல, உண்மையாகவே ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டு தான், சரி வா நம்ம அடுத்த கேம் விளையாடலான்னு சொல்லி மறுபடியும் விளையாட போயிட்டாங்க. ஸோ மின் எங்கே போனான்னு பார்த்தா அவன் ஏதோ ஒரு இடத்துக்கு போய் லாக்கர் மாதிரி இருக்குது, அங்கே ஏதோ பணம்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு இவன் கடன்காரங்களுக்கு கொடுக்கணும்ல, அந்த பணத்தை எல்லாத்தையும் போய் செட்டில் பண்ணிட்டு வந்துட்டான். ஓ சரி எல்லா பணத்தையும் கொண்டு வந்துட்டியா? ம் கொண்டு வந்துட்டேன் சார், இந்தாங்க அப்படின்னு சொல்லி பணம் எல்லாத்தையும் கொடுத்துட்டு ஒரு வழியாக பிரச்சனையெல்லாம் முடிஞ்சுது, இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் ஜேம்ஸுக்கு மெசேஜ் பண்ணுறா, ரொம்ப thanks எல்லாமே முடிஞ்சுதுன்னு சொல்லிட்டே இருக்க ஜேம்ஸ் கிட்டேருந்து ஃபோன் வருது. ஆ சொல்லுங்கள் என்னது எவிடன்ஸ்லாம் எதுவும் இல்லைல்லடா, எல்லாத்தையும் அழிச்சிட்டில? ம் அவன் அப்பா யாருன்னு உனக்கு தெரியுமா? பெரிய போலீஸ் ஆஃபீஸர், அவர் ரொம்ப ஃபேமஸானவருடா, அவரை பார்த்தா எல்லாருக்குமே பயமாக இருக்கும், நீ முடிஞ்ச அளவுக்கு பார்த்து நடந்துக்கோ. பார்த்து நடந்துக்கணுமா? என்ன சொல்கிற நீ? போலீஸ்க்கு அந்த நியூஸை பற்றி கேட்டதே இல்லையா? அவன் அப்பாவை பற்றி உனக்கு தெரியாதா? இரு வீடியோ அனுப்புகிறேன் பாருன்னு சொல்லி அனுப்ப அவன் அப்பாவை பற்றி ஒரு வீடியோ, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ வந்து அந்த ட்ரக்ஸ்லாம் இது பண்ணவங்க எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாருல, அந்த வீடியோ தான் அனுப்பியிருக்கான். அதை பார்த்தோன்னே இவனுக்கு இன்னும் ஷாக் ஆகிடுச்சு. ஐயோ என்னடா அது, இவ்வளோ பெரிய போலீஸ் ஆஃபீஸரோட பையனையாக நான் வச்சுருக்கேன், தெரிஞ்சால் அவ்வளோதானே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி மின்னுக்கு கஷ்டமாக இருக்குது. சரி ஓகேன்னு சொல்லி அவன் மென்னுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறான். மென் அங்கே க்யூ இருக்கானா, அவன்கிட்ட கொஞ்சம் பேசணும் கொடு அப்படின்னு சொல்ல, க்யூவா இல்லையே அவன் வெளியே போயிட்டான்னு சொல்ல, என்னது வெளியே போயிட்டானா? ம் இப்போ தான் போனான் அப்படிங்கிற மாதிரி மென் சொல்ல இவனுக்கு இன்னும் ஷாக் ஆகிடுச்சு. ஐயோ அவன் வீட்டுக்கு போயிருப்பானேன்னு சொல்லிட்டு வேகமாக அவன் வீட்டுக்கு போகிறான். டைரெக்டாக போய் பேச முடியாதுல்ல, கொரியர் ஒன்று வந்திருக்கு, நான் அதை வந்து க்யூ கிட்ட தான் கொடுக்கணும் டைரெக்டாக, அவர் இருக்காரான்னு சொல்லி கேட்க, இல்லை அவர் வீட்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ப வெளியே இருக்க செக்யூரிட்டி சொல்கிறான். ஓ அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அப்படியே அந்த பக்கம் வந்துட்டான். ஆனால் இவனுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அவன் ஒரு வேளை நம்மளை பற்றி சொல்லிடுவானோன்னு. அவன் போகிற ஒரு ஒரு இடமும் போய் இவனை செக் பண்ணி பார்க்குறான். அவன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ண பாரு, அந்த ரெஸ்டாரண்ட்னு ஒரு ஒரு இடமும் போய் செக் பண்ணுறான். பட் எந்த இடத்துலையுமே அவன் இல்லை. ஐயோ இவன் எங்கடா போயிருப்பாங்கிற மாதிரி ஒரு மாதிரி பயமாக இருக்குது நம்ம சாருக்கு, அப்படியே ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. சேம் டைம் கியூ எங்கே வந்தான்னு பார்த்தா கியூ அவன் வீட்டுக்கு தான் வந்திருப்பான். அவன் அப்பாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஒரு நியூஸ் பார்த்துருப்பான். சரி அப்பாவை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லி அப்பாவை பார்க்குறக்காக வர அப்பா பாட்டுக்கு கேஷுவலாக இருப்பார். இவனுக்கு ரொம்ப டென்ஷனு, என்ன சொன்னாலும் நீங்கள் புரியவே புரியாமல் தான் பண்ணுவீங்களா, பாருங்கள் நீங்கள் பண்ணுறதெல்லாம் ஒன்று ஒன்று இப்படி தான் இருக்குது, மூணு நாளாக நான் வீட்டுக்கு வரல, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்று கூட உங்களுக்கு என்னை பற்றி கவலை இல்லை, உங்களை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்கு, ஒர்க்கு மட்டும்தான்ப்பா முக்கியம், மகனை பற்றி எந்த கவலையும் இல்லை அப்படித்தானே அப்படிங்கிற மாதிரி அப்பா கிட்ட கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கா. அப்பா ஏதோ சொல்ல ட்ரை பண்ணுறாரு, பட் இவன் அதெல்லாம் கேட்குற மாதிரி தெரியல. அப்பா கிட்ட சண்டை போட்டுட்டு சே இங்கே இருக்கிறதுக்கு பேசாமல் நம்ம மின்னு வீட்டிலே இருக்கலாங்கிற மாதிரி அப்படியே அங்கே வந்துட்டான். கரெக்டாக அவனை தேடி எல்லா இடத்துலையும் அலைஞ்சிட்டு எந்த இடத்துலையுமே அவன் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி கவலையாக கரெக்டாக மின் அவன் வீட்டுக்கு வர ஆப்போசிட்டில் பார்த்தா இவனும் அங்கே வந்துட்டு. அப்புறம் மின் கியூவை பார்த்து கேட்குறான், நான் உன்னை வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னால் நீ கேட்க மாட்டியா, எங்கே போன நீ அப்படின்னு சொல்லி கேட்டு டென்ஷனாக பார்க்க உடனே கியூ சொல்கிறான், நீ உன் தம்பியோட மெடிக்கல் ஃபீஸ்க்காக தான் அந்த பில்லுக்காக தானே என்னை கடத்திட்டு வந்த அப்படின்னு சொல்ல இதுக்கு எதுவுமே பேசாமல் அப்படியே அமைதியாக மின் இருக்கான். நான் உனக்கு ஒரு வேலை தரேன் என் அப்பா கிட்ட, அது நீ செய்வியா அப்படிங்கிற மாதிரி கியூ அப்படியே பார்த்துட்டே இருக்க மின்னுக்கு அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே ஷாக்காக நிற்கிறான். அதோட இந்த எபிசோட இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ தேர்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.